வணக்கம் சொந்தங்களே. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்கிறார்கள். சுவர் நன்றாக இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் என்கிறார்கள். நமது உடல் நன்றாக இருந்தால்தான் நமது உள்ளம் நன்றாக இருக்கும். அந்த உடலை பாதுகாக்க வேண்டியது ஒவ்வொருவரின் கடமையாகும். எத்தனையோ லட்சங்களுக்கும் கோடிகளுக்கும் சொந்தக்காரராக இருந்தாலும் இந்த உடல் நிலையை ஆரோக்கியமாக வைத்து கொண்டால்தான் நாம் எல்லா விதமான செல்வங்களையும் பெற்றவர்க்கு சமமாகும். ஆக இந்த உடலை வெயிலானாலும் மழையானாலும் எவ்வளவு பெரிய இரவு முழுக்க பணி செய்ய நேர்ந்தாலும் நம்முடைய உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டுமென்றால் நம் உடலை அதற்கு ஏற்றாற்போல் நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். கிராமங்களில் முன்பெல்லாம் விவசாயம் பார்க்கக்கூடியவர்கள், உழைப்பாளிகள், உழவர்கள் தினமும் அன்றாடம் வேலைக்கு செய்ய செல்லக்கூடிய கிராமத்திலே வசிக்கக்கூடிய வேலையாட்கள் எல்லாம் பார்த்து பார்த்தீர்களேயானால் அவர்களுக்கு இயற்கையாகவே இந்த தலைவலி, சளி, காய்ச்சல் போன்ற சின்ன சின்ன பிரச்சனைகள் வரவே வராது. ஏனென்றால் அவர்கள் கடுமையான வெயிலிலும் கடுமையான மழையிலும் வியர்வை சிந்தி உழைத்து அன்றாடம் தன்னுடைய பணிகளை செய்வதால் அவர்களுடைய உடல் அதற்கு ஏற்றாற்போல் மாறிவிடுகிறது. நோய் எதிர்ப்பு சக்தி, இம்யூனிட்டி பவர் என்கின்ற அந்த நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகி நோயை தன் உடலுக்குள் உள்ளே வர அனுமதிக்காமல் வெளியேற்றி விடுகிறது. இதற்கெல்லாம் காரணம் எந்த சூழ்நிலைகளிலும் எந்த கஷ்டங்களிலும் நம் உடலை, நம் மனதை, நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்படி கஷ்டங்களை உணர்ந்து, கஷ்டங்களை தெரிந்து, கஷ்டங்களோடு வாழ்க்கையை புரிந்து செல்ல செல்லும் பொழுது உடல் மட்டுமல்ல அவர்களது வாழ்க்கையும் வளமாக அமையும். ஆகவே தினமும் இல்லை என்றாலும் வாரத்திற்கு ஒரு முறையாவது நல்ல வெயிலிலே உடலை பழக்கத்துக்கு கொண்டு வாருங்கள். நல்ல மழையிலே இருந்து நனைந்து அந்த உடலை பழக்கத்திற்கு கொண்டு வந்து ஆரோக்கியமான உடலை பெற்றிடுங்கள். நன்றி, வணக்கம்.